இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்னை மரியாளின் மாதத்திலே நாம் இரண்டாம் நாளில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நாளிலே நாம் அன்னை மரியாள் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தேவ அன்னை என்ற தலைப்பிலே பின்வரும் மூன்று பாகங்களாக நாம் தியானிக்கவிருக்கின்றோம். முதலாவதாக, அன்னை மரியா பிறக்கும்போது அவர் மீது பொழியப்பட்ட அருள் வரங்களின் முக்கியத்துவம். இரண்டாவது, அன்னை மரியா அந்த மேலான இறை வரங்களை மதித்து நடந்த விதம். மூன்றாவது, அன்னை மரியா தனக்கு அளிக்கப்பட்ட இறை வரங்களை காத்து கொள்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள். முதலாவது, அன்னை மரியா பிறக்கும்போது அவர் மீது பொழியப்பட்ட அருள் வரங்களின் முக்கியத்துவத்தை பற்றி இப்போது நாம் தியானிப்போம். அன்னை மரியாவுக்கு கடவுளால் அருளப்பட்ட வரங்களில் முக்கியமானது அவர் தாயின் கருவிலேயே சென்மவினை நீங்க உற்பவித்ததுதான். அன்னை மரியாவை தவிர உலகில் பிறக்கும் அனைத்து மனிதரும் முதல் பெற்றோரின் பாவ தீண்டலுடன் பிறக்கின்றனர். தந்தையாம் கடவுள் அவரை இறைவனுக்கு தாயாக தேர்ந்து கொண்டதாலும் கடவுள் அவர் மீது வைத்த அன்பினாலும் அவர் ஒரு கணமேனும் பாவத்தை தூண்டும் பசாசிற்கும் அடிமையாகி இறை கோபத்திற்கு ஆளாகிவிடுவதை விரும்பவில்லை. எனவே அவர் கருவான கணமுதல் பாவத்தின் மாசின்றி காக்கப்பட்டு அவரது ஆன்மா அனைத்து அருள் வரங்களாலும் புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இறைவனின் ஆலயமாக விளங்கிய அன்னையின் உள்ளத்தில் சிறு பாவம் முதலாய் நுழைந்ததில்லை. எனவே இதையே நமது திரு அவையின் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் 1854 அன்னை மரியாவின் அமல உற்பவம் என்ற விசுவாச கோட்பாடாக அறிக்கையிட்டார். இதுவே அன்னை மரியாவுக்கு அளிக்கப்பட்ட பெரும் பேராகும். நாம் இந்த விசுவாச கோட்பாட்டை ஏற்று மதித்து இறுதி வரை அதை விசுவசித்து வாழ்வோம். இரண்டாவது, அன்னை மரியா அந்த மேலான இறை வரங்களை மதித்து நடந்த விதம். அன்னை மரியா ஆண்டவரின் தாயாகவும் விண்ணக மண்ணக வாசிகளின் அரசியாகவும் விளங்குகிறார் என்பது சிறப்புக்குரிய மகிமை என்றாலும், அன்னை மரியாவுக்கு மிகவும் விருப்பமானது அவர் பாவ மாசின்றி உற்பவித்து மாசின்றி வாழ்ந்தார் என்பதுதான். ஏனெனில் பாவ மாசின்றி வாழ்ந்தபோது கடவுளுக்கு உகந்தவராக இருப்பதால் ஒருவேளை கடவுள் ஆண்டவரின் தாயாக இருப்பது அல்லது பாவ மாசின்றி உற்பவித்து மாசில்லாதவராக வாழ்வது என்னும் இரு வரங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்து கொள்ள அன்னையிடம் கேட்டிருந்தால் மரியன்னை தான் கருவான கணமுதல் பாவ மாசின்றி இறுதி வரை வாழ்ந்ததையே தேர்ந்து கொண்டிருப்பார் என திரு அவையின் தந்தையர் சிலர் எழுதி வைத்துள்ளனர்.
ஏனெனில் கன நேரத்தில் கூட கடவுளுக்கு விரோதமான பாவம் செய்ய நேர்ந்து அவரது சினத்துக்கு ஆளாவதை தனக்கு நேரிடக்கூடிய பேரிழப்பாக கருதும் தேவதாய் அதனை காட்டிலும் எந்த பெரிய நற்பேறு தனக்கு அளிக்கப்பட்டிருந்தாலும் அதில் மகிழ்ந்திருக்க மாட்டார். ஆனால் மானிடரான நாம் எவ்வாறு வாழ்கிறோம்? அநேகர் பெரிய பாவங்களை செய்துவிட்டாலும் அவற்றிற்காக மனம் வருந்தாமல் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறாமலும் வாழ்ந்திருக்கின்றனர். எனவே அன்னை மரியாவைப் போல நாமும் பாவத்தின் கொடுமையை உணர்ந்தவர்களாக அதற்கு மட்டுமே பயப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து உலகில் காணப்படும் மற்ற அனைத்து நன்மைகள் நற்பயன்களை காட்டிலும் பாவத்தின் தீமைகளை விலக்கி வாழ்ந்திடும் அருளையும் பரிசுத்தத்தனத்தையும் மட்டுமே உயர்வாக கருதி அவற்றில் நிலை கொண்டு வாழ்வோம். மூன்றாவதாக, அன்னை மரியா தனக்கு அளிக்கப்பட்ட இறை வரங்களை காத்து கொள்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள். தூய கன்னி மரியா ஜென்ம பாவத்தின் கரையின்றி இறை அருளுடன் வாழ்ந்திருந்தாலும் எத்தகைய பாவத்திலும் விழாதபடிக்கு கடவுள் அவருக்கு அனைத்து உதவிகளையும் செய்திருந்தாலும் அவர் பாவத்திற்கு பயந்து அதில் எச்சந்தர்ப்பத்திலும் விழுந்து விடாதபடிக்கு மிகுந்த விவேகத்துடனும் அடக்கத்துடனும் வாழ்ந்தார். சோம்பலுக்கு இடம் தராமல் அவருடைய அனைத்து பணிகளையும் குறைவர நிறைவேற்றினார். அநேக தவ முயற்சிகளை மேற்கொண்டும் நற்காரியங்களை செய்வதிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். ஆனால் நாம் ஜென்ம பாவத்துடன் அதன் வாயிலாக அனைத்து தீய பண்புகளுடன் பிறந்து வாழ்ந்த போதிலும் பாவ சார்புள்ளவர்களாகவும் புண்ணியங்களை செய்யாமலும் பல்வேறு பாவங்களில் விழுந்து கிடக்கிறோம். அன்னை மரியா நமக்கு காண்பித்திருக்கும் முன்மாதிரியை பின்பற்றாது பாவத்தில் நிலைத்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் அன்னையின் பிள்ளைகளாக, அன்னையை பின்பற்றுபவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அன்னையைப் போல பாவ மாசின்றி வாழ்வதற்கான தவ முயற்சிகளை மேற்கொள்வதில் நாம் கருத்தாயிருப்போம். ஜெபம். இறைமகன் இயேசுவின் அன்னையே, முதல் பெற்றோர் பாவம் செய்த பின் அதற்கு தூண்டுதலாயிருந்த பாம்பின் தலையை நசுக்கிட தந்தையாம் கடவுளால் முன் குறிக்கப்பட்டவரே, பசாசின் அனைத்து கபட தந்திரத்தில் சிக்கிவிடாமல் அதனை வெற்றி கொண்டவர் நீரே. பசாசானது உம் பாதத்தில் மிதியுண்டு கிடப்பதைக் கண்டு நாங்கள் மனமகிழ்ச்சி கொள்கின்றோம். மிகவும் இரக்கமுள்ள அன்னையே, எனக்கு விரோதமாக அலகை செய்யும் அனைத்து தந்திரங்களையும் நீர் அறிவீர்.
உமது உதவியை நாடி உம்மிடம் உருக்கத்துடன் மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தால் பசாசு என் ஆன்மாவிற்கு இத்தகைய கேடுகளை விளைவித்திருக்காது. இனி எப்போதும் எனது சோதனை சமயத்தில் தாழ்ச்சியான நம்பிக்கையோடு உம்மை மன்றாட தவறமாட்டேன். அன்பு நிறை அன்னையே, வல்லமையுள்ள தூய கன்னிமரியே, எனது பலவீனங்களையும் தீய குணங்களையும் அகற்றி அலகை என்னை சோதிக்கையில் அதனை நான் வெல்லவும் என் பேரில் இறங்கி எனக்காக பரிந்துரைத்து தக்க வேளையில் எனக்கு உதவி புரிந்து உம்மோடு நான் என்றென்றும் விண்ணரசில் இணைந்திருக்கும் பேற்றினை பெற்றுத் தருவீராக என்று மிகுந்த நம்பிக்கையோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆமென். இன்று நாம் அடிக்கடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம்: ஜென்மவினை நீங்கி பிறந்தவரும் மாசில்லாத கன்னியுமான அன்னை மரியே, என் ஆன்மாவையும் உடலையும் தூய்மையாக்கி அருளும். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய நற்செயல்: மரியன்னையை குறித்து ஒரு ஏழைக்கு உதவி செய்வோம். அன்னை மரியாவின் பரிந்துரையால் நிகழ்ந்த ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வினை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். 1621 ஜெர்மனியை ஆண்ட இரண்டாம் ஃபெர்டினாண்டுக்கு சுவேதுசன் என்னும் இனத்தாரின் அச்சுறுத்தல் இருந்ததால் அரசர் அன்னை மரியாவின் பாதுகாவலை நாடினார். லியனா என்ற நகரின் நடுவில் அன்னை மரியாளின் பெயரால் பெரியதொரு தூணை கட்டி அன்னை மரியாவின் பல்வேறு உருவங்களை கொண்டு அதனை அலங்கரித்தார். அதன் உச்சியில் மரியன்னை பாம்பை மிதிக்கும் சுரூபமும் வைக்கப்பட்டது. அந்த தூணின் அடியில் அரசர் அத்தூணை அன்னை மரியாவுக்கு அர்ப்பணித்தார் என்ற செய்தியை எழுதி வைத்தார். அதனை அர்ச்சித்த நாளை ஒரு ஆடம்பர விழாவாக கொண்டாடி அரசரும் அவரது குடும்பத்தாரும் அமைச்சர்கள் அதிகாரிகள் அனைவரும் அருகிலிருந்த ஆலயத்திற்கு சென்று பக்தியுடன் ஆடம்பர திருப்பலியில் பங்கு பெற்றதுடன் தமக்கும் தம் நாட்டிற்கும் அன்னை மரியாளை ஆண்டவளாகவும் பாதுகாவலியாகவும் தெரிந்து கொண்ட அந்த நாளை ஆண்டுதோறும் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று அறிவிப்பும் செய்தார். திருப்பலிக்கு பின் வெகு விமரிசையாக அந்த தூணை ஆயர் அர்ச்சித்தார். அந்நிகழ்வின் போது மக்கள் அன்னையின் மன்றாட்டு மாலையையும் மற்ற ஜெபங்களையும் 2 மணி நேரம் ஜெபித்தனர். அதன்பின் அன்னை மரியா அந்த அரசருக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி அளித்து அவருக்கும் அவரது நாட்டுக்கும் நேரவிருந்த எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் காப்பாற்றினார். 1682 துருக்கியர் அந்நாட்டை தாக்கி லியனா நகர் வந்தனர். மக்களோ பயந்தவாறே அன்னை மரியாவின் பரிந்துரையை நாடினர். அப்போது துருக்கியர் வெடித்த பீரங்கியிலிருந்து கிளம்பிய நெருப்பு அற்புதமாக அணைக்கப்பட்டது. ஆயினும் துருக்கியர்கள் அந்நகரை நிர்மூலமாக்க எண்ணி மூர்க்கத்துடன் போரிட்டனர்.
மக்கள் அன்னை மரியாவின் பிறந்த நாளான அன்று மரியன்னையிடம் தஞ்சம் புகுந்து அவரது உதவியை கெஞ்சி மன்றாடினர். அப்போது அவர்களுக்கு உதவி செய்வதற்காக ஒரு தலைவனின் பெரிய படை வருவதைக் கண்டனர். அப்படைத்தலைவர் மிகுந்த பக்தியுள்ளவராதலால் அவர் காலையில் திருப்பலியில் கலந்து கொண்டு அன்னை மரியாவின் பிறந்த நாளுக்கு பின் 4ஆம் நாள் தம்மையும் தம் படையையும் தேவ அன்னையின் அடைக்கலத்தில் வைத்தவராக அன்னை மரியாவின் துணையோடு வெற்றி கொள்வது நிச்சயம் என்ற தளரா நம்பிக்கையோடு போரிடலானார். எதிர்படையை விட இவர்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருந்தபோதிலும் மிகுந்த திறமையுடனும் துணிவுடனும் பகைவர்கள் மீது பாய்ந்து அவர்களை வெட்டி சிதறடித்ததால் மாபெரும் வெற்றியை அடைந்தது அந்த தலைவரின் படை. இந்த வெற்றி நிச்சயமாக அன்னை மரியாவின் துணையினால் மட்டுமே கிடைத்த வெற்றி என்று லியனா நகரமே அன்னை மரியாவை புகழ்ந்து கொண்டாடியது. நமது அன்றாட வாழ்வில் நாம் நமது ஆன்ம எதிரிகளுடன் போர் புரிந்து கொண்டிருக்கிறோம். நாம் தீயோனின் தாக்குதலுக்கு ஆளாகாமல் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் மாசில்லா கன்னி மரியாவின் உதவியை நாடுவோம். நமது மன்றாட்டுக்களை அன்னை மரியா ஏற்று நமக்காக பரிந்துரைத்து நாம் கேட்கும் உதவிகளை நிச்சயம் பெற்றுத் தருவார்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன்.